இல்லை, அந்த vaazhai படத்துக்குள்ள சினிமாவை தாண்டி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அதுதான் நம்மை பேச தூண்டுகிறது. அதுதான் மக்களை பேசுபொருளாக மாற்றி இருக்கு. உதாரணத்துக்கு தஞ்சை தாமிரபரணி அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் maari selvaraj. தாமிரபரணி ஆற்றில் கொல்லப்படாதவர்கள், அந்த புத்தகத்துக்கு பேர். கொல்லப்படுபவர்கள் தான் எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த வாழைத்தாருக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய சோகம் இருக்கு. முதலாளிகள் உரிமையை கொடுக்க மறுக்கிறான்.
ம்.
அப்போ அந்த உரிமைக்கான போராட்டத்தை பாதிக்கப்பட்ட மக்கள் தான் போராடணும். இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இப்போ மாரி செல்வராஜ் ரஞ்சித் மேலே ஒரு பெரிய விமர்சனம் இருக்கு.
ம்.
என்ன விமர்சனம்னா, ஐந்தாவது ஆண் குழந்தை யாரு? மாரி செல்வராஜ்.
இவர் மாரி செல்வராஜ்.
மாரி செல்வராஜ் பிறந்த உடனேயும் ஊரில் முட்டா பையன் இருப்பான்ல, சோசிக்காரன், அஞ்சாவது பையன் குடும்பத்துக்கு ஆகாது கொன்னுருன்ட்டான். எவ்வளோ முட்டை கிராமத்துல கள்ளிப்பாலை ஊத்துற பழக்கம் இருக்குல்ல. 44 உயிர் அரைப்படி நெல்லுக்கு பலியிடவா இந்த நாடு. 44 உயிரை அறப்படி நெல்லுக்கு உயிரோட கொடுத்தீங்களடா. விரைவில் இந்த செய்தி ரஞ்சித் கிட்டையோ மாரி செல்வராஜ்கிட்டையும் போய் பல வாழைகளாக, பல மாமன்னன்களாக, பல பரியேறும் பெருமாளாக இந்த மக்களுடைய வழியை தீர்க்கக்கூடிய வழி. உங்க அப்பா என்ன சொன்னாரு? அவங்க அப்பா பேர் செல்வராஜ், இவர் பேர் மாரி.
Thamizha Thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். ஸோ எப்போதுமே பொலிட்டிக்கல் பற்றியே நீங்கள் நிறைய வந்து விமர்சனங்கள் பேசி, இப்போ வந்து உங்ககிட்ட படத்தை பற்றி கேட்டால் உங்களுக்கு படத்தை பற்றி விமர்சனம் பண்ண தெரியுமா அப்படின்ற மாதிரி நான் கேட்கல. சரி, நான் தான் கேட்குறேனே வச்சுக்கோங்க. சரி, படத்தை பற்றி சொல்லுங்கள். vaazhai படம் எந்த அளவுக்கு வந்து இப்போ அது வந்து பேசப்படுது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும் சார். ஏன்னா மாரி செல்வராஜ் அவரோட படத்துக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். அவரும் தொடர்ந்து நிறைய கருத்துள்ள ஒரு படமாக வந்து நம்ம சமூகத்துக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த vaazhai படமும் அந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க சார்.
இல்லை, அந்த vaazhai படத்துக்குள்ள சினிமாவை தாண்டி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அதுதான் நம்மை பேச தூண்டுகிறது. அதுதான் மக்களை பேசுபொருளாக மாற்றி இருக்கு. உதாரணத்துக்கு தஞ்சை தாமிரபரணி அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் maari selvaraj. தாமிரபரணி ஆற்றில் கொல்லப்படாதவர்கள், அந்த புத்தகத்துக்கு பேர். கொல்லப்படுபவர்கள் தான் எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ மாஞ்சோலை எஸ்டேட்டுக்காக கூலி உயர்வு கேட்டு போராடியவர்களை என்ன பண்ணா போலீஸு அடித்து ஆத்துக்குள்ளே போட்டான் இல்லையா? அதான் நம்ம ரத்தம் கசிந்த ஒரு பெரிய ஒரு சோகம். இவர் என்ன புக் எழுதியிருக்காரு? கொல்லப்படாதவர்கள் புக் எழுதியிருக்கார். என்னன்னா, தாமிரபரணி கரையோரம் பூரா வாழை மரங்கள் பச்சை பசேர்னு தாமிரபரணி உற்பத்தி ஆகிற மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தூத்துக்குடியில் அது கடலில் கலக்குது. அதுவரை இருபுறமும் வாழை தான். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வாழை மரங்கள், வாழை இலை, கொங்கு மண்டலத்துக்கான வாழை இலை எல்லா தூத்துக்குடியிலிருந்து தான் போகும்.
ம்.
அப்போது அந்த படம் வாழைனா சிறு வயதில் தான் பட்ட கஷ்டத்தை சொல்கிறார். என்ன கஷ்டம்னா, வாழை தோப்பு தொழிலாளிகள் ஒரு வாழை தாரை வெட்டி கொண்டு வந்து வேனில் ஏற்றணும். இதுக்கு 1 ரூபா கூலி. இந்த 1 ரூபா கூலியை 1 ரூபா சேர்த்து கேட்குறாங்க, 2 ரூபா கொடுங்க. யார்கிட்ட? நீங்கள் பண்ணையார்கிட்ட கேட்குறாங்க.
முதலாளி. ம்.
கேட்ட பிறகு இந்த ஊரில் இருந்து வாழை தோப்பு ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் எங்கள் நதியை ஒட்டி இருக்கும். தோப்பு ஊரை ஒட்டி தூரமாக இருக்கும்.
சரி.
அதில் வேனில் வச்சு ஒரு 100 தொழிலாளிகளை 50 தொழிலாளிகளை தனியாக கூட்டிகிட்டு போவாங்க. இந்த 1 ரூபா கூலி அதிகமாக கேட்ட பிறகு வாழைத்தார் வரும்போது மேலே ஏறிக்க.
எது அந்த ரூ. 1 கேட்டதுக்கா?
ஆமாம், 1 ரூபா கேட்டதுக்காக வாழைத்தாறு தாரோட நீயும் தாறு நீயும் லோடு. மனிதனுக்கு அங்கே மரியாதையே இல்லை. 1 ரூபா அரைப்படி நெல்லு கேட்டதுக்காக கீழ்வெண்மணியில் 44 உயிரை உயிரோடு கொளுத்தி விட்டான் கோபாலகிருஷ்ணன் என்ற ஒரு மிருகம். நம்ம கீழ்வெண்மணியில் எத்தனை படம் வந்து பார்த்தோமா? இந்த கீழ்வெண்மணி தான் தமிழ்நாட்டினுடைய பெரிய சோகம். அரைப்படி நெல் 3 போக விளையுது. கோபாலகிருஷ்ணன் என்ற மிருகம் அதாவது முப்போக விளையுது. அந்த வருஷம் 3 போகவே விளையுது. எல்லா இடத்துலையும் முழங்கால் தண்ணி, முழங்கால் தண்ணியில் நின்று தான் விவசாய வேலை பார்க்குறான் அந்த மக்கள். அப்போது அரைப்படி கூலி கூடியான்னு கேட்குறான். இங்கே 1 ரூபா வாழைத்தார், 1 ரூபா வாழைத்தார் சாதாரண சுமை அல்ல. ஒரு மரத்தில் வாழைத்தாரை வெட்டி அதை கொண்டு போய் வேனில் ஏற்றணும். இதுக்காக 1 ரூபா கூலி 2 ரூபா கூலி கேட்டதுக்காக தனியாக உங்களை வேன் வச்சுலாம் கூட்டிகிட்டு வர முடியாதுப்பா. லோடு லாரியில் ஏறி வா, லோடு ஆட்டோவில் ஏறி வா, லோடு வேனில் ஏறி வா. 21 உயிர் நீங்கள் லோடு பாரம் தாங்காமல் ஒரு வளைவில் 21 பேர் எது மேலே ஏறி வர்றான்?
அந்த வாழைத்தாறு மேல.
வாழைத்தார் மேலே ஏறி வர்றான். ஒரு பாலத்தில் அதாவது நிலை தடுமாறிய அந்த வேன் என்னாச்சுன்னா கவுந்து 21 உயிரும் போயிடுச்சு. அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உயிரை
அந்த ஒரு வாழ
வாழத்தார விட மோசமா. இதுதான் அந்த படத்தினுடைய செய்தி. பல படங்கள் எடுக்கிறாங்க. நீங்க மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு புரட்சிக்காரன் இயக்குனர். ஏன்னா இதுக்கு முன்பு அடுத்த ஒரு மாமன்னன் படம், மாமன்னன் படம் உட்காருவதற்காக ஒரு சமூகம் போராடி இருக்கு சரி சமமாக.
ஆமா சார்.
எங்க ஒரு சேர்ல உட்கார்றதுக்கு ஒரு சமூகம் போராடியதுங்கிற கதையை மாரி செல்வராஜா யாரை வச்சு படத்தை இயக்குனார்? நம்ம எதிர்கால முதலமைச்சர், இப்போ இணைய விளையாட்டு இளைய அமைச்சர் உதயநிதி அந்த படத்தினுடைய ஹீரோ. சரிசமமாக ஆண்டைகளுக்கு நிகராக ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக, ஏன்னா உட்கார்றதுக்கு ஒரு போராட்டமா? நீங்க கருப்பர்கள் என்ன நடந்துன்னு கேளுங்க. அமெரிக்காவில் ஆபிரகாம் லிங்கன் இருக்கும்போது பஸ்ஸில் உட்கார்ந்துட்டு போவான் கருப்பை, வெள்ளைக்காரன் வந்து எந்திரிச்சுக்கணும். ஆங்கிலேயன் வந்து அமெரிக்காவில் எந்திரிச்சுக்கணும், பஸ்ஸில் தொங்கிட்டே போகணும், அவன் வந்து உட்காந்துக்குவான். இதுதான் அங்கே நடைமுறை சட்டம். எங்க?
அது அமெரிக்கால
அமெரிக்காவில். அப்போ ஆபிரகாம் லிங்கன் என்ன சொன்னார்? சரிப்பா, நீங்கள் எல்லாம் உட்காந்துட்டு போங்க, நாங்கள் பஸ்ஸிலேயே ஏறலை, பஸ்ஸிலேயே ஏறல. ஆபிரகாம் லிங்கன் முதல் அறிவிப்பு அதுதான் அறிவிக்கிறார். அப்போ ஒரு வயசான மூதாட்டி, நீக்கிற மூதாட்டி நடக்க முடியாம நடந்து போகுது. அப்போ பஸ் டிரைவர் வெள்ளைக்காரன் போய் நிறுத்தி, ஏ கிழவி பஸ்ஸில் ஏறு, உங்கள் தலைவன் சொல்லிட்டான்னு நடந்து போற, நீ ஊருக்கு போய் சேரக்க ஒரு மாதம் ஆகும், ஏறு, உன்னை உடனே கொண்டு விடுறேன். நான் எனக்காக நான் இவ்வளோ சிரமப்படலப்பா, என்னுடைய மக்களுக்காக. என்ன சொல்லுது பாட்டி?
மக்களுக்காக
85 வயசு நீக்ரோ மூதாட்டி தெருவை கடந்து போகுது, எங்கேயோ போகுது. மகனை பார்க்கவோ மகளை பார்க்கவோ பேரனை பார்க்கவோ நடந்து பஸ்ஸில் வரமாட்டேன்ப்பா, நடந்தே போறேன். ஏன்னா இது எனக்கான போராட்டம் அல்ல, நான் உன் பஸ்ஸில் ஏறி வந்துடுவேன். ஆனால் என்னுடைய கருப்பு நீக்கிறோ பல ஆயிரம் பேர் பல லட்சம் பேர் என்ன மறுக்கப்படுது? சுயமரியாதை மறுக்கப்படுது.
உரிமை மதி
நீங்க வந்தா நாங்க எதிர்த்து நின்று கையடி நின்றுக்கிறோமா? அப்ப அந்த பஸ் எனக்கு வேண்டாம், நடந்தே நாங்க எப்பவும் போறோம். எங்களுடைய உரிமை என்றை மதிக்கப்படுகிறதோ, எங்களுக்கு உரிமை என்று கொடுக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் நான் பஸ்ஸில் ஏறுவேன். வேண்டாங்குது. அந்த பஸ்காரன் ஓட்டிட்டு போயிடுறான். தொடர்ச்சியாக அந்த கிழவியை அவன் போகிற ரூட்டில் பார்க்குறான், அடிக்கடி பார்க்குறான். அப்போ அவன் பதிவு பண்ணுறான், இந்த கிழவி மரணம் வரை உரிமைக்காக போராடுது. அதனால நம்ம வெள்ளைக்காரனை கண்டிப்பாக இறங்கி போய் அந்த மக்களுக்கு உரிமை கொடுக்கணும். அந்த டிரைவர் தான் முதல்ல கோரிக்கை கொடு, நான் பஸ் ஓட்ட மாட்டேங்கிறான்.
ம்.
யாரு?
அந்த டிரைவரு.
வெள்ளைக்கார டிரைவர்மா, நான் பஸ் ஓட்ட மாட்டேங்க. என்னைக்கு நீக்குற வராங்கன்னா பஸ்ஸு கூட்டமே சேர மாட்டேங்குது, டிக்கெட்டே இவனை ஏற மாட்டேங்குது.
ம்.
பாதி டிக்கெட் யாரு? அமெரிக்காவில் யார் இருக்கா? கருப்பு தான்.
அவங்க நீக்ரோஸ் அவங்க தான்.
அவன் பஸ்ஸை ஏற மாட்டேங்கிறான். இல்லை நான் ஓட்ட மாட்டேன். ஏண்டா நீ வெள்ளைக்காரன்டா, வெள்ளைக்காரன் நம்ம தானே உரிமையாக இருக்கணும். இல்லை அவன் பாவம். அந்த கிழவி டெய்லி பார்க்குறேன், இந்த மூதாட்டி ஒரு அந்த கொள்கை உறுதிக்கு முன்னாடி நான் அடிபணிகிறேன். இதுதான் ஆங்கிலேய போராட்டமாக மாறுது.
ம்.
எப்படி அவங்களாம் ஏற்றிட்டு போறோம் பாவமையா. அவன் முதல்ல வந்து அவன் உட்காந்துக்கிட்டோம், நான் நின்று போறேன். யாரு? வெள்ளைக்காரன் என்ன சொல்றான்?
புரியுது சார்.
அமெரிக்க நாடோடி தான். அமெரிக்கா என்பது வந்தேரிகளின் நாடு. பல நாடுகள் வந்து ஏரிகள் தான். இப்போ கமலா ஹாரிஸ் என்னவா போறாங்க? இந்த நாட்டு அதிபராக போறாங்க.
ஆமா சார். ம்.
தஞ்சாவூர் இருந்து போன நம்ம ஊர் மாமி.
வம்சாவளி
அப்போ இதுதான் அமெரிக்கா. அமெரிக்காவில் இந்த போராட்டம் தான்
வெடிச்சது. அவங்க பெரிய ஒரு இது பண்ணாங்க.
வெள்ளைக்காரை இறங்கி வந்து, ஏப்பா இனிமேல் உங்களெல்லாம் நாங்கள் எந்திரிக்க சொல்ல மாட்டோம், நீங்கள் உட்காந்துக்கலாம். இதுக்காக எத்தனை மாதம் தெரியுமா அந்த பாட்டி நடந்து போயிருக்கு? 85 வயசு. இப்போ 85 வயசு மூதாட்டி தினம் 6 கிலோமீட்டர் நடக்குமா? எதுக்கு? அது அங்கேயே படுத்துருக்கலாம். இல்லை பேரம்பேத்தி அந்த கிராமத்தில் பார்த்து திருப்பி அதனுடைய ஜாகைக்கு வந்துருமா, அது வீட்டுக்கு வந்துருமா. சமைச்சு சாப்பிட்டு அப்போ அது அந்த அவருடைய கணவர் இருந்திருக்கார். எங்கே அந்த மூதாட்டியுடைய கணவர் எங்கே இருந்திருக்காரு? அது 2 பேர் இருந்திருக்காங்க, அங்கே வந்துருமா.
அவங்க வீட்டில்.
அப்போ இதுதான் உரிமைக்கான போராட்டம். இப்போ மாரி செல்வராஜ் என்ன சொல்றாருன்னா, இந்த வாழைத்தாருக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய சோகம் இருக்கு. முதலாளிகள் உரிமையை கொடுக்க மறுக்கிறான்.
ம்.
அப்போ அந்த உரிமைக்கான போராட்டத்தை பாதிக்கப்பட்ட மக்கள் தான் போராடணும். இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இப்போ மாரி செல்வராஜ் ரஞ்சித் மேல ஒரு பெரிய விமர்சனம் இருக்கு.
ம்.
என்ன விமர்சனம்னா, உணர்ச்சி வசப்படுறாங்கய்யா. என்ன பண்றாங்க?
உணர்ச்சி வசப்பட்டு.
உணர்ச்சி வசப்படுறாங்க. கலைஞர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. எதிரியை கூட நீ எப்படி கொள்ளலாம், அவனுக்கு கொள்கையை புரிய வச்சு உனக்கு ஆதரவாக மாற்றணும்.
ம்.
உணர்ச்சி வசப்பட்டு அவனை வெளியே தள்ளி விடக்கூடாது, அவனை எதிரியாக்காத.
ம். ம்.
இப்போ மாரி செல்வராஜ் சொல்றாரு, மாமன்னன் படம் வெளியே வரும்போது நாங்கள்லாம் சேரியில் அவங்க அப்பா ஒரு நடன கலைஞர், கூத்தாடி, ஊரில் வேஷம் கட்டிட்டு ஆடுவாங்கல்ல இப்படி, அதுதான் அவங்க அப்பா.
சொன்னதுக்கு. ஆமாங்க சார். ஆமாம் சார்.
அப்போ இதில் பெரிய சோகம் என்னன்னா, 5வது ஆண் குழந்தை யாரு? மாரி செல்வராஜ்.
இவர் மாரி செல்வராஜ்.
மாரி செல்வராஜ் பிறந்த உடனேயும் ஊரில் முட்டா பையன் இருப்பான்ல, சோசிக்காரன், 5வது பையன் குடும்பத்துக்கு ஆகாது, கொன்னுட்டான். எவ்வளோ முட்டை கிராமத்துல கள்ளிப்பாலை ஊத்துற பழக்கம் இருக்குல்ல. பெண் குழந்தை பிறந்தா நீங்க நம்ம கருத்தம்மா கதை அதானம்மா.
ம்.
ம்.
என்ன பெண் குழந்தை பிறந்தா கள்ளிப்பாலை ஊற்றி கொண்டுறது.
கள்ளிப்பால் கொடுக்கணும்.
ஏண்டா முட்டா பயலுகளை, இந்திரா காந்தி யாரா? கோல்டா மேயர் யாரு? ஜெயலலிதா யாரு? வேற எங்கேயும் போகாது. யார் ஜெயலலிதா? மம்தா பானர்ஜி யாரு?
உண்மை சார். ம்.
நம்ம மாயாவதி யாரு?
வேலு நாச்சியார் அவங்க யாரு?
எல்லாம் பெண்கள் இல்லையா? அப்போ இந்த முட்டாள் சமூகத்தில் மூட பழக்க வழக்கம் இருக்கு. மாரி செல்வராஜ கொன்னுருட்டாங்க.
ம்.
அஞ்சாவது பையன் அஞ்சு குழந்தைங்க. இந்த அஞ்சாவது ஆண் குழந்தை குடும்பத்துக்கு ஆகாது. எவனோ போய் சோசியம் பார்த்துருக்கான், குவார்டர் சோசியக்காரன். அங்கே பூரால குவார்டர் பார்ட்டி தான் இருப்பான்.
ம்.
அப்போ அந்த அம்மா சொல்லிச்சான், 5 பேரும் எனக்கு மகனாக பிறந்திருக்காங்க, 4 பேரும், அஞ்சாவது என்னுடைய கணவனே வந்து பிறந்திருக்காரு, கொண்டுறாதீங்கப்பா. அந்த அம்மா அந்த குழந்தை எப்பவுமே கட்டி தாவி பிடிச்சி படுத்து கிடக்குமா?
ம்.
ஏன்?
எங்கேயாவது கொடுத்துருவாங்களோன்னு
இப்படி வளர்ந்தவர் தான் மாரி செல்வராஜ். அப்போ மாரி செல்வராஜனுடைய வாழ்க்கை என்பது அடித்தட்டிலேயே மிக போராட்டகரமான வாழ்க்கைன்னு அவர் பதிவு பண்றார். என்ன பண்றாரு? ஒரு ஸ்டேஜில் வக்கீலுக்கு படிக்க வைக்கிறாங்க. அவங்க வீட்டில் 5 பசங்களும் அரசு ஊழியர், அவங்க அப்பா படிக்க வச்சிருக்காரு. ஏன்னா கல்வி தாண்டா உங்களை வேற, அம்பேத்கர் சொன்னதை போல கல்வி தான் இந்த சமூகத்தில் உங்களை மேலே கொண்டு போகும்.
வேற ஒரு பரிமாணத்துக்கு கொண்டு போகும் சார்.
அதனால 5 பேரையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காரு. இதில் லா காலேஜில் படிச்சுட்டு இவர் சினிமா ஆசையில் ஓடியான்ட்டார் சென்னைக்கு. ஓடி வந்த பிறகு நீங்கள் ராமுங்கிற ஒரு டைரக்டர், கற்றது தமிழ் படத்தினுடைய டைரக்டர்.
ம். ம்.
என்ன படம்?
ம். ஆமாம் சார்.
கற்றது தமிழ்.
ம்.
ஒரு நாளும் எவனும் பார்க்கவே இல்லை. கற்றது தமிழ். அப்போ அங்கே தான் இவர் பயிற்சி பெறுகிறார். எப்படி பயிற்சி பெறுகிறார்னா, சிறுகதை, நாடகம், புரட்சி, கம்யூனிஸ்ட்டு, நக்சல்பாரி, பெரியார், அம்பேத்கர் அங்கே தான் படிக்கிறார். அப்போ படித்த பிறகுதான் இவருக்கு சமூகத்தின் மீது வலியை, தான் பட்ட வலியை மக்களுக்கு காமிக்கணுங்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, மாமன்னன் படத்தில் எனக்கு நாங்கள் ஒரு சேரி குடும்பம், ஏறக்குறைய ஒரு 500 குடும்பம் இருப்போம்.
ம்.
அங்கே அந்த ஊரில் மேல் ஜாதி ஆட்கள் மைக்கை எங்கள் வீட்டு எங்கள் சேரி பக்கம் வச்சுருவாங்க.
ம்.
அதில் குறைவாக அவர் சொல்லலை, தேவர் காலடி மண்ணே போற்றி பாடடி பெண்ணே, இந்த பாட்டு வரும். அப்போ எனக்கு ஒரு வருத்தமாக இருக்கும், நம்ம தலைவர்கள் மீது இப்படி ஒரு பாட்டு இல்லையே, நம்ம இமானுவேல் சேகரன் மீதோ தேவேந்திர குல வேளாளர் தலைவர்கள் எவ்வளவோ பேர் நீங்கள் இந்த தியாகம் பண்ணியிருக்காங்க, அவர்களை பற்றி பாட்டே இல்லையே, சினிமாவே இல்லையே.
பாட்டு இல்லையே.
திரைப்படமே இல்லையே. இதை சாதிக்கணும்னு ஒரு வெறி யாருக்கு?
மாரி செல்வராஜ்.
மாரி செல்வராஜுக்கு. மாரி செல்வராஜ் ரஞ்சித்திட்ட போய் சேர்றார்.
ம்.
மாரி செல்வராஜ் ரஞ்சித் இரண்டு பேரும் ஒரு நல்ல சிந்தனையாளர்கள். இந்த சமூகத்தினுடைய ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய வழியை எங்க பொதுவெளிக்கு கொண்டு வந்த இளைஞர்கள் ரெண்டு பேர்.
ம். ம்.
அது காலத்தின் கட்டாயம். இவர்கள்ட்ட இப்போ ஒரு விமர்சனம் எப்படி பார்க்கப்படுதுன்னா, நீ எதிரிகளை கூட அரசியல் மயப்படுத்து. யார் சொல்றா? அம்பேத்கர் சொல்றார்.
ம்.
அவனுக்கு உன்னை வழியை புரிய வையா, உன்னுடைய வழிய வாழத்தார் மேல வாழத்தாரோட வாழத்தார மனுஷன் ஏண்டா 44 உயிர் அரைப்படி நெல்லுக்கு பலியிடவா இந்த நாடு?
கண்டிப்பா.
44 உயிரை அறப்படி நெல்லுக்கு உயிரோட கொளுத்துறீங்களடா.
இல்ல சார், கோடி கோடியா இங்க வந்து எவ்வளவோ கொள்ளையடிக்கிற ஒரு இதுல ஒரு ரூபாய்க்கு ஒரு எக்ஸ்ட்ராவா கேட்டதுக்காக தானே.
21 உசுறு போச்சுமா. அப்போ இது போன்ற விஷயங்கள் தான் இப்போ திரைப்படமா பரியேறும் பெருமாள், கர்ணன், இப்படி பல படங்களை தந்த இளைஞர்கள் தான் மாரி செல்வராஜும் ரஞ்சித்தும். இந்த வாழையும் ஒரு முதலாளி எப்படி ஒரு ரூபா கூலிக்கு 21 உயிரை மூட்டையோட மூட்டையா, லோடோட லோடா, வாழைத்தாரோட வாழைத்தாரா, சாக்கு மூட்டையோட சாக்கு மூட்டையா, இப்படி கொண்டு போவதை பதிவு செய்யப்பட்டிருக்கிற படம் தான் vaazhai. இதை நாம் கண்டிப்பாக இந்த இரண்டு இளைஞர்களும் சில ஆலோசனைகளை சொல்கிறோம். எப்படின்னா, இரண்டு பேரும் அந்த சமூகத்தினுடைய தீர்வை எட்டுவதில்லை, ஆலோசனையோடு நின்னுக்கிறாங்க. நீங்க இரண்டு பேரும் ஆ
அதான் சார் நான் இப்ப கேட்க வந்தேன். இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை இவங்க கிரியேட் பண்ணிடுறாங்க, பட் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை இவங்க கிரியேட் பண்ணுவாங்க மக்கள் மத்தியில?
ஆ ஆ இல்லை, அதான் இப்போ என்னன்னா, நீங்கள் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் ஒரு கல்வி நிலையம் அமைக்கப்பட வேண்டும், இலவச கல்வி கொடுக்கப்பட வேண்டும், பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்பட வேண்டும், கல்லூரிகள் அமைக்கப்பட வேண்டும், பொறியியல் கல்லூரிகள் அமைக்கப்பட வேண்டும்.
ம்.
சிறுபான்மை சமூகம் சொல்கிறான்ல, பல பேர் காசுக்கு விற்கிறது தான் ஆரம்பிச்சிருக்கான்.
ம்.
ஆனால் இந்த இரண்டு இளைஞர்களுக்கு நான் சொல்லுகிற ஆலோசனை என்னன்னா, உங்களுக்கு கோடியெல்லாம் ஒரு பெரிய காசே இல்லை.
இப்போ
இப்போ என்ன பண்ணுறீங்க? அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம்னு அம்பேத்கர் பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அம்பேத்கரிஸ்டாக அங்கே யாரும் உருவாக்கப்படவில்லை. எதிரிகளையும் அரசியல் மையப்படுத்து. இது ஒரு நாளந்தா பல்கலைக்கழகம். அன்னைக்கு எல்லா உலக மக்களை பூரா அரசியல் மயப்படுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்டதான் நாளந்தா பல்கலைக்கழகம்.
புத்த மதம் வளர்ந்த காலத்தில். இப்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல கோடிகள் உங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா பல கோடி வந்து நிற்கிறான் முதலாளி. இதனால் நீங்கள் வாழ்ந்த காலத்தில் திருமாவளவன் உட்பட அத்தனை பேருக்கு என்னுடைய வேண்டுகோளாக சொல்கிறேன், ஒரு பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்பட வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய காசு இல்லாமல், நிதி இல்லாமல் இன்றைக்கி எல்லாமே கொள்ளையாக போருக்கு, கல்வி கொள்ளையர்களாக மாறிட்டான். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அம்பேத்கர் பேர்லேயோ, இமானுவேல் சேகரன் பேர்லேயோ, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பேர்லேயோ, அயோத்திதாசர் பண்டிதன் பேர்லேயோ, கக்கன் பேர்லேயோ எவ்வளோ தலைவர்கள் இருந்திருக்கு.
உண்மை சார்.
இவர்கள் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். விரைவில் இந்த செய்தி ரஞ்சித் கிட்டையோ மாரி செல்வராஜ்கிட்டையும் போய் பல வாழைகளாக, பல மாமன்னன்களாக, பல பரியேறும் பெருமாளாக இந்த மக்களுடைய வழியை தீர்க்கக்கூடிய வழி. உங்க அப்பா என்ன சொன்னாரு? அவங்க அப்பா பேர் செல்வராஜ், இவர் பேர் மாரி. அப்பா அம்மா பிச்சை பேரு என்ன பேரு?
மாரி.
மாரிதான். மாரியுடைய அப்பா பேரு தான் செல்வராஜ். maari selvaraj நினைச்சிட்டார். இப்போ அந்த செல்வராஜ் உனக்கு காண்பித்த வழியை நீ அந்த மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட இளைஞர்களுக்கு அந்த வழியை நீ வழினா பாதையை போட்டு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
காட்டுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.